ஹே ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம மாஸ்டர்பீஸ் பிக்கில் பார்க்க போகிற படம் VeeraDheeraSooran. இந்த படம் எப்படி இருந்தது ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கலாம் வாங்க. படம் விமர்சனம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது படத்தோட ஃபஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே கதையை ஆரம்பிச்சது இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு பேக் போன்னே சொல்லலாம். சூப்பராக ஆரம்பித்து படத்தை ஆரம்பித்தா நீங்கள் பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த படத்தை புரியவே புரியாது, என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாது. பெரியவர் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு மகன் ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த டான் வந்து அவங்களுக்கு வந்து தேடி ஒரு பெண்ணும் அவங்க பெண் வந்து ஒரு குழந்தைய கூப்பிட்டு வரா. அந்த பொண்ணு காணாமல் போயிடுறா. அந்த காணாமல் போன பெண் வந்து அந்த பெண்ணோட கணவர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போது எஸ்பி அங்கே ஒருத்தர் இருக்கார். எஸ்பி வந்து எஸ் ஜே சூர்யா. அவரோட பழைய பக்க காரணமாக இந்த கேஸ் அவர் ரொம்ப ரொம்ப இன்வால்வ் ஆயிடுறாரு. இந்த கேஸை வச்சு அவங்கள முடிச்சிடலாம், என்கவுண்டரில் போட்டு தள்ளலாம், இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போடுறார். இந்த நபர்கிட்ட, இந்த எஸ்பி கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டானும் பிளான் பண்ணுறாரு. அந்த டானும் போய் காம்ப்ரமைஸ் பேசுகிறாரு. ஆனால் அதை ஈடுபடல. இனி தப்பிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமைக்கு வராங்க. வந்த பொழுது என்ன பண்ணணும், ரைட்டு இன்னைக்கு என்னை விடியறதுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யாவும் பிளான் பண்ணுறாரு என்கவுண்டருக்கு. விடியறதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னா கோர்ட்டில் போய் மறுநாள் சரணடைஞ்சிடலாம், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் அந்த பையனும் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையன் கொஞ்சம் வந்து எப்படியாவது திரும்ப சாவடின்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் எடுக்கலான்றாரு. அப்போ பெரியவர் தான் தடுக்கிறாரு. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர் நெருங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவருக்கு நல்லா புரியுது. வேறு வழியே இல்லாமல் காளியை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று வருது. யார் அந்த காளி அப்படின்னா, ஊரில் மளிகை கடை வச்சிருக்க ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சியான் VIkram. படத்தோட இருபது நிமிஷம் கழிச்சு தான் ஒரே சியான் விக்ரமே இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ஒரு சாதாரண ஒரு மனிதன், மளிகை கடை வச்சிருக்காங்க அப்படிப்பாரு. அவர் வந்து பெரியவர் வந்து மீட் பண்ணுறாரு, சொல்கிறாரு எப்படியாவது முடிச்சிருங்க எஸ்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இந்த பழைய வாழ்க்கைக்கு நான் போக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சியான் VIkram சொல்கிறாரு. இவர் கால்லனா விழுறாரு பெரியவர். இதுக்கப்புறம் இந்த VIkram வந்து ஏற்றுக்கிட்டு பண்ணுறாரா இல்லையா அப்படின்றத படத்தோட மொத்த கதை. இந்த படம் வந்து பார்ட் டூ சொல்லிட்டு எல்லாமே ஆஃப் இயர்லேருந்து இந்த படம் ஆரம்பிக்குது. இந்த படம் அடுத்த நொடியே, படத்தோட அடுத்த நொடியே கதை ஆரம்பிச்சது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் சமீப கால ஒரு தமிழ் சினிமா வந்து கதைக்குள்ளே போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துப்பாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம்னா ஆயிடுது ஒரு சில படங்கள். ஆனால் எடுத்தோடனே ரெண்டாவது நிமிஷத்தில் படத்தோட கதையை போகிறது வந்து பார்ட் டூவாக இருக்கிறதுனால கதைக்களத்தை ஸ்க்ரீன் பிளே அமைச்சிருக்காரு arunkumar. படத்தோட இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் விக்ரமே அறிமுகம் வர்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த விக்ரமோட கதையை ஆரம்பிக்குது. இது உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து வெற்றிமாறன் படம் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நோக்கி போயிட்டே தான் இருக்குது சூப்பராக. அதோட பின்னணி என்ன, அதோட அந்த சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆர்வம். அந்த காளியை தேடி ஏன் போகிறாங்க, ஏன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேர் மேலே, அந்த பெரியவரும் அவங்க பையன் மேலே ஏன் அவ்வளோ கங்கம் கட்டியிருக்காரு, இவங்க எவ்வளோதான் அந்த பெரியவர் இறங்கி பேசினாலும் அந்த பெரியவர் விடவே மாட்டேன்றார். ஸோ நம்ம தப்பிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் மகனும் பிளான் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த கேள்வி மேலே கேள்வி வந்து நம்ம மைண்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து கரெக்டாக arunkumar அதை கொண்டு வந்து விற்கிறாரு. கடைசி வரைக்கும் எடுத்துன்னு போகிறாரா அப்படின்றத நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் மீறி VIkramக்கு மிக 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 முக்கியமான படம் இது. அவருக்கு ஒரு வெற்றி படம் அவசியம் தேவை. அந்த வெற்றி படமாக அந்த VeeraDheeraSooran Part two இருக்கும் அப்படின்றத படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பல பேரோட கணிப்பாக இருந்தது. பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன், பயங்கரமான ப்ரொமோஷன், பயங்கரமான இன்டர்வியூஸு, இந்த படத்தோட அதிகமாக பேச வைக்கிறதுக்காக நிறைய விஷயம் பண்ணாங்க. VIkram நடித்த தங்கலானுடைய ரிசல்ட்டு தான் இது ஒரு முக்கிய காரணமே. இந்த மாதிரி ஒரு பஞ்சு போட்டு சும்மா உடம்பை காமிச்சு அப்படி ஒரு சூப்பராக ஒரு ஆக்ஷன் பேக்கோட ஒரு அதிரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுவாங்க உங்களை. இந்த VIkramக்கு வந்து ரொம்ப முக்கியமான படம் நான் சொல்லும்பொழுது என்னென்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மாசான விஷயத்தை வந்து அவர் வந்து தனக்கு கிடைச்ச அந்த கதாபாத்திரத்தை எந்த அளவுக்கு மாசான விஷயத்தை காட்ட முடியும், எந்த விஷயங்கள்லாம் செஞ்சால் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்ற அந்த கிராஸ் பாயிண்ட்டை கரெக்டாக வேலை வாங்கியிருக்காரு arunkumar. ஒரே ஒரு காட்சி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, அவர் வெறும் ஒரு ஒரு பாக்ஸர் மட்டும் போட்டு ஒரு வர மாதிரி ஒரு ஏதோ கையில் வச்சு வச்சு வருவார். என்னடா இவர் வெறும் பாக்ஸர் மட்டும் போட்டுன்னு வராரு அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்தோம் அந்த சீன் தான் அந்த ட்ரெய்லரில். ஸோ இது எதுக்கு எதுக்கு தேவையில்லாத காட்சி, இது ரொம்ப ஓவர் பில்டப்பாக இருக்குமோ, தெலுங்கு படம் மசாலா மூவிஸ் மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி அதுக்கான காட்சியாக இருக்குமோ அப்படின்னு தான் நான் நினச்சேன். கண்டிப்பாக அந்த மாதிரி சீன் சூப்பர் சீன், அந்த சீன் தான் செம மாசாக இருந்தது. பொதுவாக இந்த விறுவிறு விறுவிறு போகிற படத்தில் இந்த மாதிரி படத்துக்குள் நம்ம டக்குன்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஒன்று போகிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஒரு லவ் இருக்குது, அந்த லவ்வுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. ஏன் இப்போ வந்து இதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அந்த இடத்துல ஒரு இன்ட்ரோல் பிளாக் வைக்கிறாங்க. எனக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரியான கதை வந்து இன்ட்ரோல் பிளாக் எப்படி இருக்கும்னா, ஒரு அசுரன் மாதிரியான ஒரு இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கும், ரொம்ப தெரிக்கிற மாதிரி இருக்கணும், ஒரு விறுவிறுப்பாக இருக்கணும். அப்போ தான் ஆடியன்ஸ்க்கு வந்து இன்னும் ஒரு எக்ஸ்பிரஷன் லெவல் ஏறும். ஸோ நம்ம வந்து படம் பார்க்கும்போது மாசாக போயிட்டு இருக்கிற படத்தில் திடீர்னு ஒரு ரொமான்ஸ் காட்சியை வச்சு அதில் வந்து இன்டர்வல் பிளாக் வைக்கும்போது எனக்கு சீரியஸாக அது ஒர்க் அவுட் ஆகலை. செகண்ட் ஹாஃபில் என்ன பண்ண போகிறாங்க, உண்மையாக அந்த போலீஸ்காருக்கும் சியான் VIkramக்கு என்ன ஒரு லிங்க் இருக்குது, இவங்க அப்பா மகனையும் வந்து என்கவுண்டர் பண்ணுருவாங்களா, தப்பிச்சிருவாங்களா, காளி என்ன பண்ண போகிறாரு, காளி எதனால் எஸ்பிக்கு மேலே இந்த அளவுக்கு இருக்கார், எஸ்பியே போடுற அளவுக்கு காளி எந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டாக செகண்ட் ஹாஃப்ல வந்து உட்காந்தா திரும்ப திரும்ப வந்த காட்சிகளே வந்துகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தோய்வு ஏற்படுது. செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்குது. அதில் வந்து அந்த டைமில் நம்ம ஜிவி பிரகாஷ் சூப்பராக பண்ணியிருக்காரு பேக்ரவுண்ட் மியூசிக் மூலிமா. திரும்ப சொல்கிறது என்னென்னா, VIkramக்கு இது ஒரு கமர்ஷியலான ஒரு அக்மார் கமர்ஷியல் மூவி. அக்மார் கமர்ஷியல் மூவின்றதை விட இறங்கி அந்த காளின்ற கேரக்டரில் அப்படி பண்ணியிருக்கிறாரு. படத்தோட இன்னொரு மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நடித்த ஆர்டிஸ்ட் சூராஜாக இருக்கட்டும், மாருதி ராவ், குறிப்பாக வந்து எஸ்ஜே சூர்யா. எஸ்ஜே சூர்யா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மார்க் ஆண்டனிலாம் வந்து மாநாடு இந்த படத்தெல்லாம் பயங்கரமாக பார்த்தோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த படத்தில் எதுவுமே கிடையாது. ஒரு எஸ்பி எப்படி டீசெண்டாக அவருக்கு உடல் மொழி இருக்கணுமோ, எப்படி ஒரு டைலாக் பேசணுமோ, ஒரு என்கவுண்டர் எப்படி பிளான் பண்ணணும், உட்காந்து பிளான் பண்ணுவார். இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணு, அவர் போகும்போது இங்கே ஒரு ஷோல்டரில் சுடு, திரும்புவா, அப்போ நெத்தியில் ஒன்று சுடு, ஹார்ட்டில் ஒன்று போடு, லங்ஸில் ஒன்று போடு, செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த சட்டுலாம் நடிச்சிருக்காரு எஸ்ஜே சூர்யா. இது வந்து எப்படின்னா, நான் எஸ்ஜே சூர்யா வந்து வில்லன் அப்படின்னோட ஒரு நம்மளுக்குலாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அது லெவல் அதிகமாகும் அவர் இதுக்கு முன்னாடி பார்த்த படங்கள். ஆனால் அந்த மாதிரி காட்சிகள் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக தோல்வியாக தான் கிடைக்கும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, எஸ்ஜே சூர்யா சட்டிலாக போலீஸ்காரராக வந்திருக்காரு, அவ்வளோதான். அந்த கேரக்டர் யார் வேணால் பண்ணிருக்கலாம். ஆனால் எஸ்ஜே சூர்யா பண்ணும்போது நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும். எஸ்பி அப்படின்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ரோல், ஐ மீன் சாரி பவர்ஃபுல்லான கேரக்டர். ஸோ அது நினச்ச நேரத்துக்கு வராரு, நினச்ச நேரத்துக்கு போகிறாரு. அவர் முன்ன பின்ன யாரும் பாதுகாப்பு கிடையாது அந்த அளவுக்கு. திடீர்னு வந்து கன்வாயில் ஓடுறாரு, திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் எப்படின்னு தெரியல இந்த படத்தில். ஒரு அவங்களுக்கு எஸ்பிக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, இதெல்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்ற மாதிரி ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை கண்டிப்பாக. ஸோ கடைசியாக ஒரு சம்பவம் எஸ்பியும் இந்த சியான் விக்ரம் வீட்டில் அந்த சம்பவம்லாம் ஏற்றுக்கவே முடியல. விக்ரமோடைய ஃபேன்ஸ் வந்து அந்த கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த அந்த மொமெண்ட்டில். பட் ஒரு எஸ்பிக்கு இந்த மாதிரி நடக்குதா அப்படின்றத நம்ம கேட்கும்போது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்க படத்தில் எனக்கு தோய்வாக ஏற்படுறது இந்த சியான் விக்ரமோட இன்ட்ரொடக்ஷன் சாங் எனக்கு கொஞ்சம் தோய்வாக இருந்தது சொல்லலாம். அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லிட்டு கதற நம்ம கதற மொமெண்ட்டில் ஒரு பாட்டை ஒன்று வச்சு நமக்கு ரொம்ப தோய்வை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து உடன்பாடே இல்லை கண்டிப்பாக. அதில் மொத்தமாக அந்த படத்தில் டெக்னிக்கலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி. ஒரு நைட்டில் நடக்கிற காட்சியை, ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கிற மொத்த சம்பவம் அந்த ஒரு நைட்டுக்குள்ளே எப்படி அந்த இருட்டை காட்ட முடியும், எப்படி அதை லைட்டிங் பண்ணணும், எந்த டோனில் காட்டணும் அப்படின்றத பக்காவாக சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மீறி திரும்ப சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா சுராஜ் மலையாள ஆக்டர், முதல்ல தமிழ் அறிமுகமாகிற அங்கே மலையாளத்தில் செம்ம பெரிய ஆள் அவர். ரீசெண்டாக எம்புரான்லாம் செம்மையாக பண்ணியிருந்தார். மலையாள வாடாலாம் வருது அவர் பேசும்போது, அவருக்கு டப்பிங் வந்து அவரே பேசியிருக்காரு. அதனால் வந்து மலையாளம் வந்து கொஞ்சம் வாடை அடிக்குது. இந்த படத்தில் யாருமே ஓவர் ஆக்டிங்காக பண்ணல, அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக சொல்லணும். கணவன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுது பழைய பழைய வாழ்க்கைக்கே திரும்ப போகிறாரு அப்படின்னோடனே அவங்க அந்த பதட்டம் அந்த சூப்பராக நடிச்சிருக்காங்க துஷாரா. செகண்ட் பார்ட்ல ஏறக்குறைய எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே, ஃபஸ்ட் பார்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு பிக்கர் டவுட் எனக்கு இருக்குது. அதுக்கும் ஒரு சில கேள்விகள் நான் நிறைய இருக்குது. துஷாரா விஜயன் யார், எஸ் ஜே சூர்யாவுக்கும் அவங்களுக்கும் என்ன பகை, அந்த நபர் வந்து யார் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸாகவே வச்சுன்னு போகிறாங்க ஒரு கேரக்டரை. அந்த கேரக்டர் கடைசியும் காட்டுவாங்கன்னு நினச்சேன், காட்டவே இல்லை. இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்ட்டில் சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு பார்ட் இதை விட பெட்டராக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த படம் கமர்ஷியலாக சூப்பரான படம். தில்லு துல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது நார்மலான ரொம்ப செகண்ட் ஹாஃபில் ஸ்லோவாக இருக்கிற ஒரு ஆவரேஜ் மூவி தான். Thanks for வாட்சிங் மாஸ்டர் பீஸ்.